மேரி மேலா என்ஐஏஎம்பில் பிக்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் நிற்கும் செங்கரமும் தெரிட்டால் தேனுமதும் எத்திக்கும் புகல் மனக்கும் என் தாய் தமிழுக்கு ஈடாகுமோ எங்குள் இருந்து என்னை வளர்த்து வரும் எனது தாய் தமிழை தலைவணங்கி மற்றும் இந்த உலக தமிழறி கழகம் சார்ந்த அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் வாய்ப்பளித்த வள்ளியப்பன் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றி கலந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது உரையினை தொடங்குகின்றேன் இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்ப விளக்கு பாயந்தர் பாரதிதாசன் அவர்கள் இயற்றியது அவருடைய நூல்கள் நிறைய இருக்கு அதுல இருந்து குடும்ப விளக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க இப்ப குடும்ப விளக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது குடும்ப விளக்கு அப்படிங்கிற அந்த இது வந்துட்டு எந்த வகையான நூல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் அதை தேடி படிக்கும்போது இது எப்போ படிச்சது இப்ப நான் அதை தேடும் போது எனக்கு வந்துட்டு என்னுடைய தேடல் ஆழமா விருந்துட்டே போச்சு எப்படின்னு பாத்தீங்கன்னா இது கவிதை நூல் போட்டிருக்காங்க முதல்ல உள்ள போனா நிறைய ஓரளவு கதாபாத்திரங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஐந்து பகுதிகளாக ஆசிரியர் இதை இயற்றி இருக்காரு அப்ப இது வந்துட்டு கதாபாத்திரங்களை வச்சு ஒரு நாடகப்பாங்களையும் போயிட்டு இருக்குது ஒரு நாவல் அதாவது புதின போக்களையும் இது போயிட்டு அப்படிங்கும்போது இது கவிதையா இல்லை வந்துட்டு ஒரு நாவலா இல்ல வந்து ஒரு நாடகமா ஒரு சந்தேகம் எனக்குள்ள எடுத்துட்டே இருந்துச்சு

தெளிவா பதிவு பண்ணியிருக்காரு அடுத்தது கல்வியும் அதன்படி வாழ்வதும் இருவருக்கும் அவசியம் அப்படிங்கிறார் இப்போ அந்த பகுதி ஐந்து பகுதியா பிரிச்சு எழுதியிருக்காரு இல்லையா அதை நம்ம அடுத்தபடியா பார்க்கலாம் கல்வி அப்படிங்கிறது ஒரு ஆண் மகனுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் தேவை அப்படிங்கறத ரொம்ப ஆழமா பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இதை படிக்கும் ஆண்கள் இதை படிக்கிற ஆண்கள் வந்துட்டு தானும் படித்துட்டு தன்னுடைய மனைவி மனைவி போட்டு கொடுங்க வாசிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருக்காரு ஒருவேளை மனைவி மாதிரி வாசிக்க தெரியல அப்படின்னா நீங்க வாசிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்ப

வாழ்க்கை மாமனார் மாணியார் என்ன சொன்னதாரங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க தலையோட்டம் போகுது ஒரு கவிதை இல்ல நாடக பாங்கையும் ஒரு நாவலின் ஓட்டத்தையும் கொண்டு போயிருக்காரு பாருங்க

நல்ல குளிர்ந்த நிறுவனத்தனோட முகத்தை கழகிட்டு அதுக்கப்புறம் பழுத்தொழிக்கு முகம் கழிக்கி எல்லாம் வந்த தயார்படுத்திட்டு அதுக்கப்புறம் வாசலுக்கு வந்து கோலங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்றாங்க ஒரு பாடப்பட்ட இசை இசை பாடும்போது போது அவளுடைய மனைவி கணவன் குழந்தைகள்லாம் எழுந்திரிச்சு வந்து அவங்க உடம்பை பாடிட்டு அவங்களும் எந்திச்சிடுறாங்க அதுக்கப்புறம் நீங்க குளிக்க போங்க ஆள் அழுக்கு வரக்கி விட்டுவிட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ண போகலாம் சமையல் பண்ண போய்ட்டு அதுக்கப்புறம் வந்து கனவுக்கு தேவையான உடைகள் தேவையானதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன் அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கனவு உடை எடுத்து கொடுக்கும்போது அவனுடைய உடை வந்து விழிஞ்சு இருக்கிறதாலும் அதை ஒரு தையல் காரையாக இருந்தால் அதை தச்சு கொடுத்து தன்னோட கனவன் போடும்போது அப்படியே ஒரு அழகு பார்த்து அதை கரும்ப அந்த கருணத்தையும் யோசிச்சிருக்காரு அதுக்கப்புறம் குழந்தைங்கள ஓட ஓட கிள நிறைய த தயார் பண்ணுவேன் அவங்கள படத்தாலைக்கு அனுப்புறது அதுக்கப்புறம் தன்னுடைய மாமனார் பாத்துக்கணும் அதுக்கப்புறம் வீட்டுல தேவையான வேலைகள் செய்யணும் இப்படி காலையில எழுந்ததுல இரவு அவ தூங்க போறது வரைக்கும் ஒவ்வொரு விஷயமா ஆழமா சொல்லிருக்க அப்ப இந்த ஒரு நாள் நிகழ்ச்சி அப்படிங்கிற அந்த முதல் பறவத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண் காலையில எழுந்துச்சு இரவு படுக்கைக்கு போற வரைக்கும் அந்த குடும்பத்துல அவன் எத்தனை பரிணாமத்த அடையிறா அவர்களுடைய தான் அந்த குடும்பம் ஒரு நல்லரமா போகுது அப்படிங்கிறத ஆழமா பதிவு பண்ணிருக்காரு இப்ப இந்த பகுதியில இருந்து என்ன கேள்விங்கன்னா இப்போ உள்ள பிள்ளைகிட்ட போய் நீ இந்த மாதிரி புத்தகத்தை படிமா இது மாதிரி நம்மளுடைய தமிழ் சமூகத்துல முதல்ல நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு கொடுத்தோன்னா எந்த பொண்ணா ஏத்துக்குமா உடனே அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா எதுக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கணும் நாலு மணிக்கு எந்திரிமா நல்லது அப்படின்னு எதுக்கு எதுக்கு பார்க்க போட போறேன்னா அப்படின்னு முதல் கேள்வி கேட்கிறாங்க பயணவர் பால் பாக்கிட்டு போட போகணுமா வீடு போய் நான் என்ன பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அப்படி அந்த இந்த காலத்துக்கு கோழ போடுனா ஒரு இப்பெல்லாம் அச்சு விடு முதல்ல வந்து சிக்கு கோலம் போடுவாங்க அந்த சிக்கு கோழம் போடுறதுல அவ்வளவு ஒரு நுண்ணறிவு நம்மளுக்கு வளரும் அப்படின்னு சொல்றாங்க இப்ப உடனே ரங்கோலி இல்லை அப்படின்னு அந்த அறிவு மாதிரி கொடுக்குறாங்க அதுலயே நிறைய வடிவங்கள் போட்டேன் அதை எடுத்து போட்டு விட்டுறது இல்ல இந்த பிளாங்ல வளர்றாங்க அப்படின்னா அவங்கள ஸ்டிக்கர் ஓட்டி விட்டுட்டு முதல்ல வீடு

தவறான தகவல்களை கண்டிப்பா எதிர்மறையா சொல்லுவாங்க இப்போ நீங்களே என்ன சண்டைக்கு வந்து என்னமா பாரதி பாரதிதாசன் பத்தி போற்றி பேசுறதுக்கு கூப்பிட்டா நீ என்னமா அவரை இப்படி பேசிருக்காங்க நான் இப்போ அந்த விஷயத்தை அப்படியே நம்ம விட்டுடலாம் விட்டுட்டு இந்த மாதிரியான எதிர்மறை கருத்துக்கள் கண்டிப்பா பகுதி ஒண்ண படிச்சா வரும் ஏன்னா நான் பகுதி ஒண்ண இப்ப முடிக்கும் போது எனக்கு இந்த இது இந்த கருத்து எழுந்தது ஏன்னா என்னுடைய ஆய்வியல் இளைஞர் பட்ட படிப்போது பெண்ணுரிமை சார்ந்து நான் படிச்சிருக்கேன் அப்ப எனக்கு முழுவதுமாக தாய்மார்கிட்ட கொடுத்தாரு தோம்பல் பகுதியையும் கண்டிப்பா படிக்க சொல்லுங்க அப்பதான் அவங்களுக்கு மேற்கொண்டு பாய்ந்த என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது புரியும் அடுத்த பகுதியில பாத்தீங்கன்னா விருந்தோம்பல் எனக்கு இந்த விருந்தோம்பல் பகுதி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த காலத்துக்கு ரொம்ப தேவை அப்படின்னு எனக்கு மனதுக்கு பட்டுச்சு என்ன இந்தியாவை இந்தியாவை குறிப்பாட்ட சொல்ல முடியும் வாழ்ந்துட்டு போயிருவாங்க நிறைய சங்க பாடல்களில் கூட நம்ம பார்க்கலாம் இரவு வந்துட்டு கடைசி பஸ் சொல்லுவோம் அந்த மாதிரி கடைசி பஸ்ஸோ இல்ல வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் அந்த

மாவட்டம் சொல்லலாம் அப்போ அங்க வந்து பாத்தீங்கன்னா உபசரிப்புல ரொம்பவே பிரசித்தி வாய்ந்த ஊர் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னு பாத்தீங்கன்னா எங்க ஊர் ஸ்லாங்லயே நான் பேசுறேன் ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா ஏ வாங்க வாங்க சாட்டில வாங்க உட்காருங்க ஏன் நின்றுட்டே இருக்கிய வெயில வந்து கீழோ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சோ அப்படின்லாம் பேசி உட்கார வச்சு அவங்களுக்கு முதல்ல தண்ணி கொடுக்குறது அப்படின்லாம் சொல்லுவாங்க அவங்களுக்கு அவங்க யாருமே தெரியாதுன்னு உள்ள போனாலே நீங்க தெருவெளிய நடந்து போகும்போது இப்ப இங்க குளத்துலாம் யாருமே தண்ணி வாங்கி கொடுக்க நம்பி கேட்ட கூட மாட்டாங்க நானே இப்போ யாராவது வாங்க சொல்லுறது கேட்டா என்ன வேணும் அப்படின்னு இங்க இருந்தேன் கேட்கறேன் ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அப்படி மாறி போச்சு மாற்றம் போய் தண்ணி தேடிட்டு அப்ப இந்த மாதிரி நிறைய காரணம் இருக்கு என்னோட இதை தாண்டி நம்மளுடைய விருந்தவர்கள் பண்பும் குறைஞ்சிச்சுன்னு சொல்லலாம் ஒருவேளை இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுனாலதான் குறைஞ்சு சொல்லணுமோ எனக்கு தெரியல அப்ப அந்த விருந்தவர்கள் பண்புல அழகா சொல்லியிருப்பாரு ஒரு அந்த தலைவர் தலைவியை சொன்னார் இல்லையா தங்கம் அப்ப தலைவி வந்துட்டு தலைவனை சரிங்களா मानிக்கிறோம் வேலக்கே அனுப்பிட்டோம் அதுக்கு அப்புறம் கே வேலை எல்லாம் பாக்கும்போது என்ன பண்றாங்க அப்படிங்க பாக்கற மாதிரி எல்லாம் கொஞ்ச நேரத்துல ஒரு தற்கல் வரான் வரும்போது போய் மாமrar मामிய한테 சொல்லுவமே அவங்க சொன்னா அவங்க கூடி வந்து उतारற வேண்டியே அதுக்கு இப்படி அப்படி நிறைய கொடுக்குறாங்க முதல்ல நீ அவங்களுக்கு என்ன தண்ணி ஒரு பக்கம் வைக்கணும் சுடு தண்ணி ஒரு பக்கத்துல வைக்கணும் அதுக்கப்புறம் முதல்ல இனிப்பு கொடுக்கணும் யார் வீட்டுக்கு முதல்ல இனிப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க தெரியும் எதுக்குன்னா நம்மளுடைய ஊரக வந்துட்டு ஒரு இனிமையா தொடங்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தை அது முன்வைக்குது அப்ப முதல்ல இனிப்பு கொடு அதுக்கப்புறம் தண்ணி வெயில் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு நெய் கலந்த சாப்பாடு பருப்பு சாதம் இப்படி ஒவ்வொன்றா கஸ்ட போட்டு சொல்ற மாதிரியான தகவல்களை சொல்லி அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து அவங்கள உபசரித்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்து சொல்லி போய் கை வர இடம் இருக்கு இல்லையா அவங்க போகிறதுக்கு முன்னாடியே நீ போயிடணும் இப்போ அவங்க சாப்பிட்டு எந்திரிச்சி வாங்கி தந்தால் நீ அதுக்கு முன்னாடியே எந்திரிஞ்சு போய் வளர்க்கலாம் அவங்க தனியோடு தயாரா இருக்கணும் இன்னும் வந்து சாப்பிடும் போது வந்துட்டு இருந்தனர்கள்லாம் வெக்கப்படுவாங்க அப்போ அவங்க கெஞ்சியும் நீ கொடுக்கணும் மரட்டையும் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணியிருப்பாங்க அதுக்கப்புறம் அந்த கை டூக்குற இடத்துக்கு முன்னாடி போய் நிற்கணும் அதுக்கப்புறம் நீங்கள் கலந்த சாப்பாடு சாப்பிட்றாங்க அதனால பச பசன் இருக்கோம் நீ முதல்லயே சோப்பு வச்சுக்கணும் பக்கத்தில் வச்சிருக்கணும் அதுக்கப்புறம் அவங்க களி முடிச்ச உடனே கை குடைக்கிறதுக்கு துணி குடு அப்படின்னு சொல்லலை ஒவச்சா சுத்தமான துணி குடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க இப்படி நிறைய விஷயங்கள் அந்த திருத்தினர் ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க முகம் போனாம எந்த அளவுக்கு நடக்கணும் அப்படிங்கிறத அந்த இந்த குறஞ்ச மாதிரி இருக்கு இப்ப எனக்குதான் ஒருத்தவங்க என் மூத்த பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப பேச மாட்டான் சின்ன பையன் நல்லா நல்லா பேசக்கூடியாரு வராங்க அப்படின்னா அத்தையும் கூப்பிடு மாமாவை கூப்பிடு அப்படின்னு அப்படின்னு போய் கூப்பிடுவான் அதுக்கப்புறம் வாங்க நல்லா இருக்கீங்களா வந்து கட்டாயம் பண்ணி நல்லா இருக்கீங்களா கேளுங்க அப்படின்ட்டேன் வரதவங்க வாங்க வாங்க கண்டிப்பா சொல்லணும் அதுக்கும் ஒரு பெண் சொல்லலை அப்படின்னா நம்மளுடைய நம்பர் நம்பர் கூட எங்க நல்லா விட்டுருப்பாங்க ஆனா உங்க கொண்டாட்டினை கூப்பிடல உங்க கொண்டாட்டி லைட்டாக தான் கூப்பிடுச்சு நம்ம வந்து சமையல் கட்டளையில வந்துட்டு வேலைங்க இருந்தோம் அப்படின்னு சொன்னா அங்கே இருந்துட்டு நம்ம மாதிரி இருக்கு அதை வந்துட்டு பாரதிகள் பாரதிதாசன் அவர்கள் வந்துட்டு விருந்தோம்பல் பகுதி ரொம்ப சொல்லியிருக்காரு அதே விருந்தோம்பல் பகுதியில இன்னொரு முக்கியமான விஷயம் பெண் கல்வியை பத்தி பேசியிருப்பாரு கல்வி கற்காத பெண் கலர் நிலம் போன்றவள் அந்த கலர் நிலம் அப்படிங்கிறது வந்து ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மண் அல்ல அப்ப அதுல வந்துட்டு வேணா புல்லு பூண்டு ஏதாவது ஒரு நல்ல விளைச்சலை தரக்கூடிய ஒரு எந்த வகையான செடி கொடியோ வளராது அப்படிங்கறத பதிவு பண்ணியிருப்பாரு அப்ப படிக்காத

தினத்தினுடைய அமைப்பை சொல்லியிருக்காரு குழந்தை பெற்று வளர்ப்பதனுடைய மகிமை நல்ல ஒரு தாய் எப்படி இருக்கணும் அதற்கான எல்லா கடத்த சுட்டிக்காரியிருக்காரு கடைசியா முதியோர் காதல் முதியோர் காதல நம்ம வந்துட்டு நம்ம வயதான பருவத்துல உணர முடியும் என் அப்பா அம்மா வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அவங்க நடந்துக்கிட்ட நடவடிக்கைகள்லயும் இப்போ எனக்கு கல்யாணம் நான் இப்போ அவங்கள பார்க்கும் போது அந்த நடவடிக்கைகளே வித்தியாசம் தெரியும் ஏன்னு பாத்தீங்கன்னா முதல்ல

பருவத்தை விட அந்த வயது முதிர்ந்த காலகட்டத்துல எல்லாமே ஆடி ஓடி ஓஞ்சு போன காலகட்டத்துல அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கமான உறவு உன்னதமான காதலை அவ்வளவு அழகா புதிய காதல் சொல்லியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த காவியத்துல அதாவது இந்த காப்பியத்துல காப்பியம் சொல்லலாம் நாடகம் சொல்லலாம் கவிதையும் சொல்லலாம் இதுல அந்த